அத்தா, என் ஆசை மணாளா, களமெல்லாம் என்னோடு இருப்பாய் என்று எண்ணிருந்தேனே அத்தா. இந்த பாவியை மறந்து விட்டீர்களா? எதற்காக என் வாழ்க்கையில் விளையாட வேண்டும்? என் வாழ்க்கையை அழித்து விட்டீர்களே. வாழ்க்கையை இழந்த பாவியா நிற்கிறனே அத்தா. இனி என்னுடைய முகத்தில் சந்தோஷம் என்பதே இல்லையா? காலமெல்லாம் கண்ணீரில் நான் வாழ வேண்டுமா இறைவா?
அம்மா அம்மா அம்மா, உங்க கணவர் செய்யக்கூடாது செய்யல செய்து கொண்டு இருக்கிறாருமா.
என்ன, என் கணவர் செய்யக்கூடாத செயல்கள் அத்தனையை செய்து கொண்டிருக்கின்றாரா?
ஆமாம்மா ஆமாம்மா, அந்த தாசி வீட்டு கதியேனுங்கிறாருமா.
என் கணவர் எங்க இருக்கிறார்? ஐயோ ஆண்டவா! அத்தா, இந்த பாவியை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயா?
ஆமாம்மா.
இது முறையா?
அம்மா மாமா நான் கூட்டு மாறமா, நான் இருக்கிறேன்.
இப்பொழுது எங்கு செல்ல வேண்டும்? எனக்கு துணையாடி வருகிறாயா?
போமா போமா போமா.
நான் உனக்கு என்னங்க பாவத்தை செய்து, உனக்கு என்னங்க துரோகத்தை செய்து? இது முறையா? இது சரியா? இது நீதியா? இது நேர்மையா? இது நியாயமா? கலிங்க நாட்டு மன்னருக்கு மகனாக பிறந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோலை பிடித்து நீதி நெறி தவறாமல் அரசாட்சி புரியக்கூடிய தெய்வமே, இந்த காவியாவுடைய கணவரே நீங்கள் செய்யக்கூடிய செயலா? என் வாழ்க்கையை அழித்து விட்டு வேற ஒரு பெண்ணோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு எப்படி மனம் வருகிறது?
யார் வாழ்க்கை யார் ஆச்சுது?
என்னை மறந்து விட்டீர்களா? என்னை மறந்தது ஏன்? எதற்காக எனக்கு இந்த நிலை?
உன்னை நினைத்தால் மட்டும்தானே மறப்பதற்கு. ஏய், நான் அப்போது எடுத்து உரைத்தேன், எங்கன்னா வாங்கின்னு போயிருந்தா நான் நிம்மதியா வாழ்ந்திருக்கலாம். உன் வாழ்க்கை வெற்றி என் வாழ்க்கை கெடுத்த அல்லவா? ஆகிறால இவ தாண்டி என் பொண்டாட்டி,
ஐயோ என்னங்க?
என்னங்க யாரு இந்த சனிய?
இவ தாய மனைவி. இந்த தனிய என் வாழ்க்கையில வந்தது அதான் காவியா மாமே, காவியா.
ஐயோ
இந்த மூதேவிய வந்தா வாழ்க்கையில.
ஆமாம்.
என்னங்க இவகிட்ட நான் பேசிக்கிறேன்.
ம், உன் அழகு என்ன, உன் அறிவு என்ன, உனக்கு ஈடு அளவா அளவா எப்படி
என்னங்க
நீ யார் தெரியுமா? இந்த அரண்மனையிலே நீ ஒரு வேலைக்காரி, நீ வேலைக்காரி.
என்னங்க?
தினம் தினம் சித்திரவதை அனுபவிக்கிறேன் உரைத்தேன். ஏய் மாதவி, இருக்கிறவார் இவள் தான் உனக்கு வேலைக்காரி.
என்னங்க அப்புறம் அப்புறம் இவ்வளவுதானே?
உனக்கு என்னென்ன பணிவிடை வேலைகள் செய்யணுமோ இவ செய்யணும்.
ம்,
அப்படி செய்ய மறுத்தால் அவ தாலி அறுத்து அறுத்துருவான்.
நான் இருக்கிறேங்க,
ஐயோ
ம்,
உனக்காக நான் இருக்கிறேன்.
நீ ஒரு வேலைக்காரி, அனைத்து வேலையும் செய்யணும்.
கூட உங்க கூட்டாளி கொடு,
என்னடி என்ன
கூட்டாளி கொடு.
மாட்டான் கணவனோடு சந்தோஷமாக இருப்பது முறைதானா? என்னை போல் நீயே ஒரு பெண் தானே, நீ செய்யக்கூடிய செயலா? காலமெல்லாம் என் கணவரோடு சந்தோஷமா வாழ வேண்டும் என்று எண்ணிருக்கிறேன். ஆனா என் கணவரிடத்தில் பங்கு போடுவது முறைதானா? எந்த ஒரு பெண்ணுமை எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுப்பார்கள். ஆனா தாலி கட்டிய கணவரை யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். எதனால என் கணவருடைய வாழ்க்கை இப்படி கெடுக்கிறாய்?
வாயமுறி வேலைக்காரன் நாயே.
நீ பெண்ணுமா, நீ பெண்ணு, அவ யாரு?
ஏய் தேவதைடா தேவதை. ஏண்டா அவளை வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டாரு. என்கிட்ட வந்தாரு, என்னை வேணும்னு அழைத்தாரு. அவருக்கு உண்டான சுகத்தை நான் கொடுத்தேன், எனக்கு உண்டான பணம் அவருக்கு கொடுத்தாரு. நான் ஏண்டி உன்னைத்தான் அவர் வேணான்றாரு, நீ ஏன் வந்து நெருங்குற?
இதை பாருடி, என் கழுத்துல மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டியிருக்கிறார். அவர் அடித்தாலும் அணைத்தாலும் உரிமை இருக்கிறது எனக்கு. வேண்டாம், உரைப்பதை கேள். என் கணவரை என்னிடத்தில் ஒப்படை.
ஏய், நீ ஒரு எச்சியலை, உன்னை வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டாரு. நான் தலையில எனக்கு எங்க மாதிரி சுமந்துக்கிட்டு இருக்காரு. இப்ப நான் சொல்றேன், எனக்கு வேலைக்காரி நீ தான், நான் விடுற வேலையெல்லாம் நீ தான் செய்யணும்.
என்ன
என் பேச்சு நீ கேட்கல, உயிரே எடுப்பேன்.
முடியாது, முடியாது.
முடியாதா? அடி வாயாடி வம்புக்காரி, என்ன சண்டைக்கு வந்தாயே. அடி வாயாடி, அடி வாயாடி, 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 அடி வாயாடி வம்புக்காரி, என்ன சண்டைக்கு வந்தாயடி.
வேண்டாம்.
வா.
ஐயோ அம்மா, அந்த வானம் எந்த கையில்,
அடி வாயாடி போட்டுங்கிற நகை நட்டு அனைத்தும் எனக்கு சொந்தம்.
ஆம்.
ஏய்
ஓம்.
அந்த வானம் எந்த கையில் வந்து என்னை சோகராக சொல்லி கீதம் என் வாழ்க்கையே பறி போனது, என் வாழ்வே துயரானது, என் வாழ்வில் வந்த சோகராக
பாடும் அந்த மான பூவ.
தான தந்தன தான தந்தன தான, அதை கேட்டு நான் பாடுகின்றேன் பூபாலராகம். தான தந்தன தந்தன
தாளம்
அதை கேட்டு நான் பாடுகின்றேன் பூபாலராகம். ஏ வாழ்க்கையே
பறிபோனதே
வாழ்வெல்லாம்
துயரானதே
ஏ வாழ்வில் வந்த சோகராகம்.
பாடும் அந்த வானம் வந்து கையில் வந்து சேரும்.
யார பாட சொல்ற?
இறைவா, ஆண்டவா, அம்மா,
ஏய் கைத்து
சோழ குயில்கள் சோகராக பாடும், அதை கேட்டு நான் பாடுகின்றேன் பூபாலராகம்.
சோழான பாடுகிறேன் பூபாலராகம்
சோழ குயில்கள் சோகராக பாடும், அதை கேட்டு நான் பாடுகிறேன் பூபாலராகம். ஏ வாழ்க்கையே பறிபோனது
உனதே
வாழ்வெல்லாம்
துயரானதே.
ஏ வாழ்வில் வந்த சோகராக.
ஏய் தனினே.
உங்க அம்மா ஓட்டிட்டு அவளை ஓட்டிட்டு அவளை ஓ அவளை ஓட்டிட்டு என்னது
ஏய் அட வேலைக்கார பையா, யார் எப்போல சொல்லுவ? அடியா சக்காத்த நெருங்கி விடுவோம் அப்படியே. ஆ சாவராள் அப்படியாவா? பஞ்சாயத்துக்கு வர நல்லா. ஏய் பயப்படிக்குது கேள்விய.
எழுதி வச்சுக்கிட்டு அடிப்பட்டு அடிக்கூடாது சட்டத்துல.
ஆ என் வாழ்க்கை கெடுக்கிற நல்லா இருப்பலாவா?
ஆ
அவ வேணான்றாடி என் வீட்டுக்கார அவளை விட்டு கொடுக்கணும்டியா.
ஓ தேவதை ஆ கோவல ஆ
போகலண்டா கண்ணுக்கு வேணானே. யார் என்ன வந்தா? மாதவி என்ன வந்தா? அது மாதிரி அவன் வீட்டுக்கார இவளை வேணாம்.
அதான் அந்த கண்ணிக்கு பீச்சில் வச்சாங்க சிலை, உனக்கு பாத்ரூம் கக்கூசில் வைப்பாங்க.
ஏய் சி இல்லை தாண்டா அங்கே வைப்பாங்க. அது மாதிரி உன் வீட்டுக்கார வேணான்னு உன்னை வெதுக்கிட்டேனே, மாதவி தேடி வந்துக்கிறேனே, மாதவி கிட்ட ஒப்பாடினா உனக்கு வாழ்க்கை வேணும் வாழ்க்கை வேணும் அழுவுறேன்டா.
மறுபடி கல்யாணம் பண்ணாங்க, சூரிய விடுவேன் நான்.
ஏய் வா இப்படி என் கையை கால மரியாதை பிடிச்சு விடுற வேலை உன் வேலை, கால் அமுத்தி விடுற வேலை உன் வேலை. இல்லை உன் உயிரை எடுத்துரும் அப்படியே.
அம்மா மேலே மட்டும் நான்
இது என்னடி இது? என்னடி இது லைசன்ஸ் இது?
என் கணவர் கட்டிய தாலி.
ஆ
அந்த தாலி இப்போ நான் அறக்கணும். அந்த தாலி எனக்கு வேணும்.
ஐயோ வேண்டாம் வேண்டாமா மாதவி, வேண்டாமடி வேண்டாமடி.
புரிய புரிய புரிய.
ஐயோ அம்மா,
மரியாதை தாலி குருவிய அர்த்தம் இல்லை தாலிய
நடிக்க முடியாது.
ஒன்னா சொல்றீங்கன்னா ஒன்னா கட்டி விட்றேன் உனக்கு. அவ தாலி ஆட்டி
ஒரு பெண்ணாக பிறந்தவள் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று நினைப்பார். அதே போல் கணவன் இறந்த பிறகுதான் ஒரு பெண்ணாக பிறந்தவள் தாலி அறுப்பாள். என்னை தொட்டு தாலி கட்டி என் ஆசை மணாளன் உயிரோடு இருக்கின்ற பொழுது அவர் கட்டிய தாலி நான் அறுக்க வேண்டுமா?
நான் இருப்பண்டிய உனக்கு கணவனே வேணும்னு உனக்கு வெதுக்கிட்டு அதுக்கு எதுக்கு பொட்டு பொட்டு இருக்கு பொட்டு இருக்கு சக்கத்தை பொட்டு இருந்து பூ இருந்து தாலி மட்டும் வச்சு நீ என்னடி பண்ண போற நீ?
முடியாது. அம்மா
அந்த தாலிக்கு உரியவன்னா இந்த மாதவி கைத்துல தான் அந்த தாலி இருக்கணும். மரியாதை சொல்றேன், தாலி அறக்கல என் சக்காலத்து ஒண்ணு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்.
வேண்டாமா, உரைப்பதை கேளம்மா.
கை கால் பிடி,
உனக்காக அத்தனை வேலைகளை நானே செய்கிறேன்.
கைப்படி
ஆனா என்னுடைய மாங்கல்யத்தை மட்டும் நீங்கள் அறுக்க வேண்டாம்.
ஏண்டா பாட அப்படி.
என்னம்மா?
ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தெரியணுங்க.
ஆனா
அவளை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு.
அதானே
பொட்டு எடுத்துட்டு பூ எடுத்துட்டேன். இனிமே அவ எல்லாமே வாழ்க்கையை எழுந்த விடாவா தாலிக்கு அந்த மாதிரி விட்டுலாம்.
அதானே நீ மொழி சச்சாச்சு மாரி நீ ஏறு.
ஏய் மரியாதை என் கை காலை எனக்கு பண்ணி விட வேலை நீ தான் செய்யணும்.
ஆ கையை மூணும்
கை காலை பிடிச்சு விடணும்.
ஆகட்டும்
காலை மூணும்.
விடல கையை காலை கீச்சிடுவேன் ஒன்று நான்.
இறைவா, என் தலையெடுத்தா ஏழையாக பிறந்தாலும் எந்த ஒரு குறையில்லாமல் வாழ வேண்டும் என்று
அண்ணா
அவன் ஆம்படிய பையன் மடியிலடியே பேசுற.
நினைப்பார்கள். ஆனா இவளுடைய பாதத்தை பிடிக்க வேண்டும் என்று உரைக்கின்றார்களே இறைவா. ஒரு குடும்பத்தில் கணவன் சரியாக இருந்தால் அந்த குடும்பமே சிறப்பாக அமையும் என்று உரைப்பார்கள். ஆனா தாலி கட்டிய மனைவியை புரிந்து கொள்ளாமல் தாசி விடு கதி என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றானே. என்றாவது ஒரு நாள் என்னை அவர் புரிந்து கொள்வார் என்று நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனே.
இந்த ஆள் கொஞ்சம் அந்த அந்த கஷ்டம்
காத்து பட்டாலும் கரையாதோ கற்பூரம் கரையிலேயே மனசே முன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது ஏ மனசு உன்னாலே
நல்லா புடி காலை, நல்லா புடி காலை,
காத்து பட்டாலும் கரையாதோ கற்பூரம் கரையிலேயே மனசே
காலை புடி நல்லா.
உன்னாலே.
இருப்பே
சாவடிப்போம் அப்படியே.
காத்திருப்பே கண்ணுக்கு ஒரு கண் நல்ல நாள் ஒன்று எல்லோர்க்கும் உண்டாகும்.
கண்ணுக்கொரு கண்
நல்ல நாள்.
கண்ணு மூடாதாம் பாசமெனு நீரடிச்சு வாசலில நான் விழுந்தேன்.
அம்மா
நடிக்காத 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 நடிக்காத.
அம்மா தண்ணீர் நீ தொட்ட
பன்னீரு
ஏய்
எனக்கு ராசாத்தி தண்ணீர்.
யூடியூப்ல ஒரு கம்முன்னு
போடும் நீரு நீரு
ஓடும் தண்ணீரே நீ தொட்ட பன்னீரே எனக்கு ராசா
ராசாவி கண்ணீரு.
அடி சத்தியம்மா,
ஆம்
அடி சத்தியம்மா, நான் இருப்பேன் ஒன்னா.
நானே
உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, உயிர் போனாலும்
உன்னாசை போகாது.
மனக்கல்லாலே ஆனதென்ன என் அம்மா, மனக்கல்லாலே ஆனதென்ன என் அம்மா.
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதான் பாசம் என்னும் நீரடிச்சு வாசலில நான் விழுந்தேன் அம்மா.
போட
அம்மா
பட்டாளு குத்தம் இல்லை பாவை மனவாடுதம்மா.
உட்காரு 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 உட்காரு, எழுந்துரு, உட்காரு, எழுந்துரு, உட்காரு, எழுந்துரு, உட்காரு.
அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
வாலா வாலா
வர்ற
அம்மா, கொடுமையிலும் கொடுமை அம்மா.
போ கம்முன்னு விடுமா போ.
டேய் உட்கார முடி என்னடியா?
கம்முன்னு விடுமா. நாளைக்கு நான் மாத்திர காட்டு. நான் சும்மா என்னத்துக்கு வாங்க?
ஏய் சும்மா மூக்கு அத்து போட்டாக்கு தாராள தண்ணி வாங்க மாடிக்கு வந்து
கேளுங்கம்மா, கேளுங்கம்மா, நீங்களே கேளுங்கம்மா, இது நியாயமாம்மா?
ஏய் தேவையா வச்சுக்கோ, ஆயிரம் ஆம்பியா வாங்கி.
அவன் தான் அவளை வேணாம், நீ என்கிட்ட வந்துடு, என் மடியில் கிடக்குறான், ஏன் அவன் வீட்டுக்காரன் அவளா?
உமா உமா நீ ஓவரா பேசுற உன் ஆம்பியால வச்சுக்கோ.
குமாரி படிக்கல வச்சுனா பலே பலே.
நீ ஓவரா பேசுற உன் ஆம்பியா இங்கதான். யாரெல்லாம் தான்.
வாயே இல்லை உனக்கு, அதுக்கப்புறம் டேய் உக்காரு, எழுந்துரு, உக்காருன்னு சொன்னா உக்கார லெவலா?
ஆ ஓ
டேய் ஏய் வாங்க. வீடு எப்படி இருக்கு பத்தியாடா?
எப்படி உக்கார? ம் ஆ ஒரு சோம்பு தண்ணி வாங்கி கொடுப்பாங்க.
வீடு இருக்கிறல குடும்பமா பண்றேன் சக்காலத்திய. என்ன கொடுமை பண்றா? குடும்பம் இவன் பண்ணல, என்ன கொடுமை பண்றடா என்ன தாங்கி.
என்ன குடும்பம் மொத்த பாடிஸ் குடும்பம் வராது.
ஏய்
அம்மா அம்மா நீ பண்றதாம்மா குடும்பம்.
என்னங்க
ஆ நல்ல குடும்பம் உன் குடும்பம்.
நான் பண்றது குடும்பம். அவ என் கூட நாங்க
நல்லதொரு குடும்பம்.
நல்லதொரு குடும்பம் நாய் வந்து புடுங்கும்.
சந்தோஷம் சந்தோஷமா இருக்க எங்களை விட்டாளா? கெடுத்துட்டாளாடா,
எங்க போறான்?
அம்மா அம்மா வேற ஒருத்தி புருஷனை நீ கூப்பிட்டு வச்சுக்கிற பாரு, அதுதாம்மா சூப்பரான குடும்பம்.
கெடுத்துட்டாளாடா எங்க இருவரையும் வந்து. ஆ ஆமாங்க, என்ன நம்பி வந்தாங்க, நம்பி வந்தவங்கள என்ன சொல்ல முடியும்?
ஆமா ஆ நாளைக்கு என் தக்காளி ஓவரா பேச அவன் தேடித்துன்னு போ.
நான் பாத்துக்கிறேன் விடு. ஏய் வீடை கூட்டணும், பெருக்கணும், வாரணும், எல்லா வீட்டு வேலையும் நீ தான் செய்யணும்.
அவனே ஓவரா பேசுறியா அப்படின்னு உட்காந்துரு. ஓ தொட்டி மொத்தம் காலியாகுது,
நானே செய்யறம்மா.
தண்ணி ஓடு போ.
தொட்டி காலியாடுது, ஆயிரம் கூட தண்ணி எடுக்கணும். ஓடு ஓடு.
ஏய்
இனிமே சொல்றேம்மா நான்.
ஒரு குடும்பம் கெட்டா தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்.
ஒருத்தனை எதிராளி ரெண்டு கண்ணு போனா தான் நம்ம கண்ணு நல்லா இருக்கும்.
ஒரு ஒருத்த மொண்டாட்டி தாலியை தான் என் தாலி குள்ளு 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 இதாண்டா எனக்கு ஓணும்.
அதான் சொல்றான்.
டேய் ஏய் என்னடியா ஆயிரம் ரூபாய் சம்பளம் கை ரேகை வரல, ரெண்டு மாசமா வராதுங்க, இந்த மாசம் வரக்கூடாது அவளுக்கு கை ரேகை.
என்னவோ நேரம் கட்டில பேசுறேன் சக்காச்சு வரக்கூடாது. சாபத்தை விட்டுட்டா போச்சு, நீ பணமே எடுக்க முடியாது.
பாரணியா கை ரேகை தேஞ்சு போச்சுன்னு சொல்லிடுவேன் நான்.
நீ உட்காந்துன்னு உட்காந்து ஆ ஆ ஏ காடு சோறு எடுத்துக்கோ கம்முன்னு நீ தட்டி சாத்திரி முதல்ல.
அப்படியா? ஆ வருண்டா உனக்கு. ஏன்டா உங்க கண்ணு இங்கே போகுதா?
நான் என்ன பண்றது? நீ எங்க பாக்குற? அது மாதிரி தான் ஆ
சீ கண்ணுல பா செய்வாய் முடு. அதனால இவளை நிம்மதியா இருக்கவே கூடாது. இவ நிம்மதியா இருந்தா யார் நிம்மதி போயிடும்.
கூடாது. அணு அணுவா சித்திரவதை பண்ணும்.
இவளை அணு அணுவா சாவடிக்காத விட மாட்டேன். ஓடி வாடா.
போலாமோ?